அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் கணக்கிட முடியாத அளவுக்கு கூலிகள் நிறைந்த 3 அமல்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல் அமல் பார்த்திங்கன்னா பொறுமை. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும், நமக்கு சோதனைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் முதல்ல நம்ம பொறுமையை மேற்கொள்ளணும். இதை பற்றி அல்லாஹ்வே quran ல சொல்கிறான், நிச்சயமாக பொறுமையாளர்களுக்கு அவர்களுடைய கூலி கணக்கின்றியே கொடுக்கப்படும். நிச்சயமாக பொறுமையாளர்களுக்கு அவர்களுடைய கூலி கணக்கின்றியே கொடுக்கப்படும் அப்படின்னு அல்லாஹ்வே quran ல வாக்களித்துள்ளான். 39வது அத்தியாயத்தில் 10வது வசனங்களாக அல்லாஹ் கூறுறான், ஈமான் கொண்ட நல்லடியார்களே, உங்களுடைய இறைவனுக்கு பயபக்தியாக இருங்கள். இவ்வுலகில் அழகாய் நன்மை செய்தோருக்கு அழகிய நன்மையே கிடைக்கும். அல்லாஹுடைய பூமி விசாலமானது. பொறுமையுள்ளவர்கள் தங்கள் கூலியை நிச்சயமாக கணக்கின்றி பெறுவார்கள். பொறுமையுள்ளவர்கள் தங்கள் கூலியை நிச்சயமாக கணக்கின்றி பெறுவார்கள். ஆகவே நாம் எந்த ஒரு நிலையிலும் நம்ம பொறுமையை மேற்கொள்ளணும். இரண்டாவது அமல் பார்த்திங்கன்னா மன்னித்தல். எவர் மன்னித்து சமாதானம் செய்கிறாரோ அவருக்குரிய நற்கூலி அல்லாஹ்விடம் இருக்கிறது. அல்லாஹ்வே quran ல சொல்கிறான், எவர் மன்னித்து சமாதானம் செய்கிறாரோ அவருக்குரிய நற்கூலி அல்லாஹ்விடம் இருக்கிறது. இதை பற்றிய விரிவான வசனங்கள் பார்க்கலாம். 42வது அத்தியாயத்தில் 40வது வசனங்களாக, இன்னும் தீமைக்கும் கூலி அதை போன்ற தீமையே ஆகும். ஆனால் எவர் அதனை மன்னித்து சமாதானம் செய்கிறாரோ அவருக்குரிய நற்கூலி அல்லாஹ்விடம் இருக்கிறது. நிச்சயமாக அவன் அநியாயம் செய்பவர்களை நேசிக்க மாட்டான். மூன்றாவது அமல் பார்த்தீங்கன்னா நோன்பு. அல்லாஹ் கூறுகின்றான், நோன்பு எனக்கு உரியதாகும், அதற்கு நானே நற்பலன் வழங்குகிறேன். அவன் எனக்காகவே தனது உணர்வையும் உணவையும் கைவிடுகிறான். இதை பற்றிய ஒரு விரிவான hadees பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஆதமின் மகனுடைய ஒவ்வொரு நற்செயலுக்கும் 1க்கு 10 முதல் 700 மடங்குகள் வரை நன்மைகள் வழங்கப்படுகின்றன. அல்லாஹ் கூறுகின்றான், நோன்பை தவிர, ஏனெனில் நோன்பு எனக்கு உரியதாகும், அதற்கு நானே நற்பலன் வழங்குகிறேன். அவன் எனக்காகவே தனது உணர்வையும் உணவையும் கைவிடுகிறான். நோன்பாளிக்கு 2 மகிழ்ச்சிகள் உள்ளன. அவர் நோன்பை துறக்கும் போது ஒரு மகிழ்ச்சியும், தாம் இறைவனை சந்திக்கும் போது மற்றொரு மகிழ்ச்சியும் அடைகிறார். இந்த 3 அமல்கள் பார்த்திங்கன்னா நமக்கு கணக்கிட முடியாத அளவுக்கு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த 3 அமல்களுமே நம்முடைய வாழ்க்கையில் நாம் பின்பற்றக்கூடிய ஒரு முக்கியமான 3 அமல்கள். இந்த 3 அமல்களை நம்ம சரியாக பின்பற்றினாலே நம்ம அல்லாஹ்விடத்தில் கணக்கிட முடியாத அளவுக்கு நம்ம கூலிகளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான பதிவுகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.